தக்கலை அருகே மரத்தில் இருந்து தவறி விழுந்த தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள முட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட் ராஜ், வயது ஐம்பத்தி மூன்று, மரம் ஏறும் தொழிலாளி. இவருக்கு மனைவியும் ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். வின்சென்ட் ராஜ் நேற்று முன்தினம் தக்கலை அருகே உள்ள பணப்பாறை பகுதியில் உள்ள ஒரு தோட்டத்தில் பலாப்பழம் பறிப்பதற்காக மரத்தில் ஏறினார். அப்போது வின்சென்ட் ராஜ் திடீரென நிலை தடுமாறி மரத்தில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு வலி தாங்க முடியாமல் அலறினார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து வின்சென்ட் ராஜை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து வின்சென்ட் ராஜின் மகன் அனிஷ்குமார் தக்கலை போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சம்பவ இடம் வந்த போலீசார் வின்சென்ட் ராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.